அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த நரக வாழ்க்கை முடிஞ்சு நவம்பர் முப்பதுக்கு மேலலாம் புதிய வாழ்க்கை, அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க கண் முன்னாடி பார்க்காத ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க போற போக போறீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷத்து வரைக்கும் நான் சொல்றேங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய பிரச்சனைங்க இவங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்குதுங்க. ஒவ்வொரு நாளுமே புது புது பிரச்சனைகள் என்பது இவங்களுக்காகவே உருவாக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. இவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு இவங்க வாழ்க்கையில வாழணும்னு நினைச்சாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல எங்கிட்ட இருந்தாவது ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே தாங்க இருக்கு. இவங்களும் இன்றைக்கு பிரச்சனை தீந்துரும், இன்னும் ஒரு சில தினங்கள் போனா பிரச்சனை இல்லாம வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க நினைக்கிறது ஒண்ணு, இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்கு. இவங்க எதிர்பார்த்த மாதிரி இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதே கிடையாதுங்க. ஒரு நாள் தொடங்கிருச்சு அப்படின்னாலே அந்த நாள் முடிவதற்கு முன்பாக ஒரு பிரச்சனை என்பது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா வந்துருது. அது மட்டும் இல்ல, இந்த மகர ராசிக்காரர்கள் யார் மேல அதிகப்படியான அன்பு வைக்கிறாங்களோ பாசம் வைக்கிறாங்களோ அவங்க எல்லோருமே இவர்களை விட்டு ரொம்ப சீக்கிரமாவே வேண்டான்னு வெளியே போயிடுறாங்க. இவங்க அவங்க மேல உயிருக்குயிரான காதலை வச்சிருப்பாங்க, உயிருக்குயிரான அன்பை தான் வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க வைக்கக்கூடிய இந்த அன்பும் சரி காதலும் சரி மற்றவங்களுக்கு ஒரு சதவீதம் கூட பெருசா தெரியாது. நீ வச்சிருக்கக்கூடிய அன்புக்காக நான் எல்லாத்தையும் இழந்துட்டு உன் கூட இருக்கணுமா அப்படின்ற மாதிரி மனநிலைமையில தான் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க இந்த மகர ராசியை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அனுசரிச்சு பேசுவாங்க. யார்கிட்டையும் போய் அதிகமாக கோவப்பட்டோ இல்லை அவங்களுடைய மனசு காயப்படுத்துற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ரொம்ப ஆஹ் அமைதியா பொறுமையா ரொம்ப இதாக பேசுவாங்க. இவங்களுடைய பேச்சு அப்படின்றது மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக தான் இருக்கும். ஆனா ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே இவங்களுடைய பேசக்கூடிய விஷயம் பிடிக்காதனால அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே இருக்கும். ஆனா அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவர்கள் மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய குணம் என்பது டிஃப்ரெண்டா ஒரு மாதிரி எப்படி சொல்றேன்னா மற்றவங்க எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி தேவைப்பட்டா இவங்க மொத ஆளா நின்று உதவி செஞ்சு கொடுப்பாங்க. மற்றவங்கள மாதிரிலாம் தனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒதுங்கி போகாம மற்றவங்களுக்கு பிரச்சனையா சரி என்னால என்ன முடியுமோ நான் பார்த்து பண்றேன்ப்பா அப்படின்ற ஒரு நோக்கத்துல மகராசிக்காரர்களுக்கு அதிக அளவுல உதவி செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பார்கள் இந்த மகராசிக்காரர்கள். மற்றவங்க யாருக்கு வந்தாலும் சரி உதவின்றத ஒரு விஷயத்துல ரொம்ப சீக்கிரமா அதிகப்படியான உதவியை செய்வாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். யாரு என்ன இவங்களுக்கு பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி யார் என்னென்னலாம் கூட பார்க்க மாட்டாங்க. உதவி வேணுமா நிச்சயமா என்னால முடிஞ்சதா பண்றேன் அப்படின்ற மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் அதிகப்படியான முயற்சிகள் எடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு உதவி பண்ணி மற்றவங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சு கொடுத்தாலும் இவங்க செய்யக்கூடிய விஷயத்த நினைச்சு அவங்க ஒருபோதும் இவங்களுக்காக நம்ம துரோகம் பண்ணிடக்கூடாது, இவங்களை நம்ம ஏமாத்திரக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க எவ்வளவு விஷயங்கள் நல்லது பண்ணாலும் சரி இந்த மகர ராசியோடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள்னு எல்லோருமே பார்த்தீங்கன்னா இவங்களை பயன்படுத்திக்கிறதும் இவங்களை பயன்படுத்தி தனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதுலையும் தான் அதிகமான குறிக்கோளா இருப்பாங்க.
இவங்களுக்கு ஏன்டா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தாங்க அதிகமா இருக்கும். ஆனா மற்றவங்க யாரும் இவங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது திருந்துறது கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவங்க தான். அதாவது மற்றவங்க வாழ்க்கையில நல்லது செய்யறவங்க, அவங்க கெட்டது செய்யறாங்க, சரி நீ கெட்டது சரியா செஞ்சுட்டு போ, ஆனா நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன்னு தான் செய்யறாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இதனாலேயே வாழ்க்கையில பெரிய துன்பத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா நேரமும். முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. நித்தமும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது அதிகமாகுதே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் குறைஞ்சபாடா இல்லை. அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது அதிகமாகவே இருக்கு. இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் முழுக்க முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இனியாவது வாழ்க்கை நல்லபடியா மாறுமா, நல்ல விஷயங்களா நினைக்குமா, நடக்குமா அப்படின்றதுக்காக பலவிதமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்களை பத்தி நம்ம தான் இனிமே தான் வருகிற பதிவுகளை பார்க்க போறோம். அதாவது இவருடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த விஷயங்களை நம்ம சொல்லிட்டோம். இனி வரக்கூடிய விஷயங்கள் எப்படிப்பட்டதாக நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போறதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேன், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புதிய தகவல்களும் உங்களுக்கு அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நிறைய முக்கியமான தகவல்கள் இருப்பதால நீங்க ஒழுங்கா ஃபுல்லா பாக்குறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்ப நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாமா? மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வீட்டிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர ராசினுடைய வீட்டுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த சண்டைகளாகட்டும் சச்சரவுகளாகட்டும் அது அனைத்திற்குமே தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல என் மேல யாருமே பாசம் வைக்க மாட்டேங்காங்க சாமி, யாருமே என் மேல உண்மையான அன்பு வைக்க மாட்டேங்காங்க சாமின்னு எவ்வளவு வருத்தப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில யாருமே அன்பு வைக்கலன்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போக வேண்டாம். அந்த கவலைக்குள்ள நீங்க போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே உங்க மேல அதிகப்படியான பாசத்தையும் அன்பையும் வைக்க போறாங்க. முக்கியமா உன்னுடைய குடும்பத்தார்கள் உன் மேல நெருக்கமான பாசத்துக்குள்ள வச்சு உன் மேல உயிரே வைக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில நடந்திருக்கவே இருந்திருக்காது. நீயே யோசிச்சு பார்த்தா உனக்கே தெரியும், நம்முடைய வாழ்க்கையில மட்டும்தான் பிரச்சனை வருதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்ப. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராசனுடைய வாழ்க்கையில யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான குடும்பத்துக்குள்ள மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். இந்த மகராசிக்காரர்கள் வேலைக்கு போற இடத்துல எல்லாம் ஏதாவது புது புது பிரச்சனைங்கிறது வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு கோபம் வர்றது மட்டும்தான் மிச்சம். ஏன்னா எந்த இடத்துக்கு போனாலும் யாராவது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்து சேர்த்துறாங்களேன்ற ஒரு வெறுப்பும் கோபமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த வெறுப்பாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுன்றது கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் தீர்வு கிடைக்கல, இனி கிடைச்சிடும் நாளை கிடைச்சிடும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து தான் காத்திருக்காங்க தவிர இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நடக்கல. நடக்கிற மாதிரி வரும், நடக்காது, அப்படிதான் இருந்துச்சு இவங்களுடைய வாழ்க்கை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பயமோ இல்ல கவலைகளோ இவங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றத்தை இவங்களுடைய வாழ்க்கையில பார்க்க போகிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசினுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனைகளும் குழப்பங்களும் தாங்க அதிகமாகவே ஏற்பட்டுச்சு. என்னடா நமக்கு மட்டும் தொழில இந்த அளவுக்கு கஷ்டம் வருதே, நம்ம என்ன செஞ்சோன்னு நம்மளுடைய தொழில இந்த அளவுக்கு லாபத்தை பார்க்கலான்னு பார்த்தா எல்லா நேரத்திலையும் நமக்கு துன்பமாவே வந்துகிட்டே இருக்கு. இந்த தொழில் மாற்றத்துக்கு நமக்கு தீர்வு இல்லையா, தொழிலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஓரளவுக்காவது தொழில லாபத்தை பார்க்க மாட்டோமான்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு கொண்டுதான் இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில அந்த அளவுக்கு லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. தொழில இது நாள் வரைக்கும் பார்க்காத அந்த லாபம் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னாலே முழுவதுமாக நீங்கி மகர ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மாற்றங்களும் ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலைன்னு நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனை துன்பம்ன்றது முழுமையாக நீங்கி சந்தோஷமான விஷயங்கள் என்பது நடக்குங்க. நிச்சயமா சொல்ல முடியும், இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளும் சரி, வெளி வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதிகமாகவே இருக்குதுங்க. கொஞ்சமா சொல்ல அதிகமாகவே இருக்குது. இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவங்களுக்கு பிடிச்ச நபர்கள்லாம் இவங்களுடைய வாழ்க்கையை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிடுவாங்க. என்னடா எனக்கு பிடிச்சவங்க என்னை விட்டு இப்படி போய்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படா வாழ்றேன்னு ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைங்கிறது இருக்க போறது கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நெருக்கமான நிறைய நபர்கள் உங்களுக்கு சொந்தமாக போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே இந்த மகராசினுடைய அதிகப்படியான சந்தோஷத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய கடன் பிரச்சனையாகட்டும், இல்ல கடன் சம்பந்தப்பட்ட சுமையாகட்டும், எல்லாத்துக்குமான முற்றிலுமான தீர்வு கிடைச்சு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சு போக போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்றபடி இருக்கும். நிச்சயமா சொல்ல முடியும், உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச வாழ்க்கை அமைய போகுது. கவலைப்படாம தைரியமுடன் இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். அதுவும் முழுமையான மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். எதை பார்த்தும் நீங்க அதிகமா பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை ஏற்படுத்த போறது கிடையாது. அதனால நீங்க ரொம்ப விஷயத்தை பார்த்து பயந்து இதுல கவலைப்பட்டுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இழந்துட வேண்டாம். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எவ்வித பிரச்சனைகளும் இல்லாமல் துன்பங்கள் இல்லாமல் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலேயே கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமா வாழ்வதற்கு ஏற்ற நாள் நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கட்டும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக இருக்கும். நம்பிக்கையோடு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.